நாங்கள். ஆனா அவர் எங்களுக்கு ஒழுங்கான மரியாதை இல்லை. அவர் கதைச்சு கொண்டு அப்படியே எழுப்பி வெளியே போறார்.
வடமாகாணத்துல வேலை இல்லைன்னு அப்ப சொல்றாங்க.
வடமாகாணத்துல வேலை இல்லையா?
நீங்க
டிராமாக்கு ரெண்டு எனக்கு தெரிஞ்ச சார் ரெண்டு
இல்ல, நிறைய பாடத்துக்கு இல்ல, டீச்சர்ஸ் நிறைய பாடத்துக்கு இல்ல,
டீச்சர்ஸ் இல்லாம இருக்குது. அதுல எங்களுக்கு வேலையை தரலாம் தானே. இவர் இந்தியால வேலை இல்லைன்றது சொல்றது
அப்படி ஒரு டீச்சர்
இப்ப சுயதொழில் செய்ய சொன்னா சுயதொழில் செய்யறதுக்கு நான் பல்கலைக்கழகம் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஓயிலோட எனக்கு காணும். அரசாங்கம் 10 லட்சம் படி கொடுப்பினமா? கடன் இல்லாம கொடுப்பினமா? இல்லையே. அந்த 10 லட்சத்துக்கு மேற்பட்ட ஒரு தொகையை தான் செலுத்தி இந்த பட்டத்தை பெற்றிருக்கு.
அரசாங்க வேலையை தான் நாம் அரச பள்ளிக்கூடம் இருக்குது, அதில் படிக்கிறோம், யூனிவர்சிட்டியை படிச்சுக்கிறோம், தாண்டி வாரம் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டு அரசாங்கம் எங்களுக்கு கை கொடுக்கலன்னு சொன்னால் நாங்கள் ரோட்டில் நிற்கிறத விட வேறு என்ன செய்கிறோம்?
என்ன விஷயம்ண்டா, இன்றைக்கு நாங்கள் ஒரு விழிப்புணர்வு நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டு நாங்கள் அந்த கட்டத்தில் ஒரு கட்டமாக ஆளுநரை சந்திக்கிறதுக்காக வந்த நாங்கள். அந்த வகையில் அவங்க ரெண்டு பேரை உள்ளே வந்து சந்திக்க சொன்னவங்க. நாங்கள் உள்ளே போனாங்கள். உள்ளே போய் கதைச்சும் எங்களுக்கான ஒரு சரியான பதில் அவர் தரையில். அது ஒரு அசண்டையின போக்கத்தான் அதை பின்பற்றினவர். வடமாகாணத்தில் வந்து வேலை வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாகவும் ஆர்ட்ஸ் படிக்கிறதால பிரியோசனம் இல்லைன்ற ரீதியில் தான் அந்த பேச்சின்ற போக்கு காணப்பட்டது. அந்த வகையில் வந்து நாங்கள் எங்களுக்கான ஒரு சரியான முடிவை தரும் வரைக்கும் நாங்கள் இதில் இருப்போம்ன்றதை, இதில் தொடர் போராட்டமாக இதை மேற்கொள்வோம்ன்றதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அவர் வந்து எங்களுக்கு சரியான ஒரு பதிலை இவ்வளோ பேருக்கும் சொல்லிக்கொள்ளணும்ன்றது வந்து எங்கள்கிட்ட கருத்து. அதை விட விடியையில் 5 மாவட்டக்காரரும் நாங்கள் இதில் இருக்கிறோம். பசி பட்டினி எல்லாத்தையும் மறந்து எங்கள்கிட்ட இந்த வேலை பசி என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் நாங்கள் இதில் இருக்கிறோம். இந்த வீடியோவை ஏனைய பட்டதாரிகளும் பார்த்து கொண்டிருப்பீங்க, வேலையில்லாத பட்டதாரிகளும் பார்த்து கொண்டிருப்பீங்க. நாங்கள் இதில் இருக்கிறோம். இது எங்களுக்காக மட்டும் இல்லை, எங்களை போல இருக்கிற ஒட்டுமொத்த வேலையற்ற பட்டதாரிகளுக்குமாகத்தான் நாங்கள் இதில் நிற்கிறோம். நீங்களும் வந்து எங்களோட இணைஞ்சு இந்த இதுக்கு வந்து வலு சேர்ப்பீங்களன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
உங்களுக்கு என்ன வேலை தெரியுதோ அதே வேலை தான் எனக்கும் பெற போகுது. அதில் எக்ஸாம் பாஸ் பண்ணிக்க நான் ஃபெயில் விட்டாலும் நான் ஃபெயில் ஆனேன், அதை அக்செப்ட் பண்ணுறேன் தானே. நாங்கள் எல்லா அரசாங்கத்தில் நிலைமை, நாட்டின நிலைமையை புரிஞ்சோன்னு நாங்கள் காஃப் சேலரிக்கு 6 மந்த்துக்கு ரேனிஸாக வேலை செய்கிறனாலும் நாங்கள் ரெடி. அரசாங்க வேலையை தான் நாம் அரச பள்ளிக்கூடம் இருக்குது, அதில் படிக்கிறோம், யூனிவர்சிட்டியை படிச்சுக்கிறோம், தாண்டி வாரம் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டு அரசாங்கம் எங்களுக்கு கை கொடுக்கலன்னு சொன்னால் நாங்கள் ரோட்டில் நிற்கிறத விட வேறு என்ன செய்கிறது? இவ்வளோ நேரம் ரோட்டில் நின்ற நாங்கள் இவ்வளோ இது கிட்டத்தட்ட வடக்க தாண்டி இந்த நியூஸ் பரவிட்டு, ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு பொறுப்புள்ள பாராளுமன்ற உறுப்பினர் இந்த இடத்துக்கு வந்ததில்லை. அப்படி ஒரு பொறுப்பான ஒரு பாராளுமன்ற உறுப்பினராலேயே இந்த இடத்துக்கு விரையில்லாமல் இருக்குது.
இது நாட்டில் உள்ள பிரச்சனை இல்லையா? இது பெரிய பிரச்சனையாக தானே இருக்குது. ஏன் எங்களை காலம் கடத்தி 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 நீங்கள் ஒவ்வொரு மாதம் கடக்கும் போதும் எங்கள்ட படித்தவங்களுக்கு ஒவ்வொரு வயசு போகுது. அந்த மாதம் முடியக்க அந்த அதில் எத்தனை பேர் பிறந்த நாளுக்கு அவனுக்கு வயசு தாண்டுது. அவனோட வாழ்க்கைக்கார் பொறுப்பு. அவனால் முடியலை, எங்களால் இயலையில ஏழா கட்டத்தில் தான் கையை நீட்டி நிற்கிறான், பிச்சை கேட்குற மாதிரி நிற்கிறான், வேலைதா வேலைதா வேலைதான்னு சொல்லி ஒரே கோஷத்தை ஒவ்வொரு மாதமும் எழுப்பி கொண்டு இருக்கிறான். கடைசியாக 20ஆம் தேதி போராட்டம் செய்கிறதுக்கான போராட்டம்னு சொன்னாலே நாங்கள் அஹிம்சை வழியெலாம் செய்கிறோமாப்பா. நாங்கள் எங்களால் அடிபடுற அளவு சக்தி இல்லை, அவ்வளோ பலமான ஆக்களும் இல்லை, அஹிம்சை வழியில தான் செய்கிறோம் நாங்கள். அதே இது நாங்கள் 20ஆம் தேதியும் பாரிய அளவில் செஞ்ச எங்களுக்கு என்ன பதில் வேற போதுன்னு தெரியல. ஆனால் அதுலேயாச்சும் எங்களுக்கு ஒரு முடிவு வரணும், எங்களை பற்றி பார்லிமெண்ட்டில் கதைக்கணும், எங்களுக்கான தீர்வு வடக்கே இவ்வளோத்துக்கு குறைவான இதுக்கு வருதுன்னு சொல்லி தெரியல. எங்களுக்கான தீர்வு வரணும். அதுக்கும் பப்ளிக்காக இருக்கிற எல்லாரும் ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். உண்ட வீட்டில் ஒரு படித்த பிள்ளை இருக்குது, இல்லை படிக்கிற பிள்ளை இருக்குன்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு வேலை எப்படி வரும்? என்ன என்ன சொத்து, எல்லார்ட்டையும் சொத்து இல்லை, வசதி இல்லை, எல்லாரும் நாக்கூலியில் ஒரு பின்தங்கின கிராமத்தில் தான் கூட இருக்கிறார். இப்போ எங்களுக்கான இந்த நியாயமான தீர்வு, நிரந்தர தீர்வு கூடிய விரைவில் கிடைக்கணும். அந்த கூடிய விரைவில் முடிவு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் அஹிம்சா வழியில தான் போராடி கொண்டிருப்போம். எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுற எல்லா மீடியாவுக்கும், எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுற பப்ளிக்குக்கும், எங்களோட கூட நிற்கிற ஒவ்வொரு கிராஜுவேட்டுக்கும் இந்த சந்தர்ப்ப மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். Thanks.
Teachers ஆட்களுக்கு என்ன தகுதி இருக்குது? அவைக்கு அவைகளுக்கும் இல்ல. அவை ஒட்டுமொத்தத்துல அந்த பல்கலைக்கழகத்தை இல்லாம செய்யலாம், வடமாகாணத்துல ஒட்டுமொத்தமா இல்லாம செய்யலாம், அதெல்லாம் தேவையில்லாது. இப்ப சுயதொழில் செய்ய சொன்னா சுயதொழில் செய்யறதுக்கு நான் பல்கலைக்கழகம் போக வேண்டிய அவசியம் இல்ல. ஓயிலோட எனக்கு காணும் அந்த சுயதொழில் செய்யறதுக்கு. சரி, சுயதொழில் தான் செய்ய போறேன். இந்த இவ்வளா பேருக்கும் இந்த அரசாங்கம் 10 லட்சம் படி கொடுப்பினமா? கடன் இல்லாம கொடுப்பினமா? இல்லையே. அந்த 10 லட்சத்துக்கு மேற்பட்ட ஒரு தொகையை தான் செலுத்தி இந்த பட்டத்தை பெற்றிருக்கிறேன். இந்த 30,000த்துல 3000த்துல இதுல 500 வேகன்சி இருக்குதுண்டா, அதை யாரால நம்பக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லாதான்.
ஒருத்தரை நம்ப இயலாது. இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி சொல்லி எல்லாம் செய்யணுமே தவிர இதுக்குள்ளேயும் அந்த ஊழல் இருக்குது. இங்க இதுல கன பேருக்கு இது ஒரு செய்தி, ஒரு நாள் நியூஸா தான் தெரியுமே தவிர எங்கட வாழ்க்கையில எத்தனை நாள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம்னு தெரியாது. நான் சில கமெண்ட்கள் நான் வாசிச்சிருக்கிறேன், அதுல சொல்லி இருக்கிறேன், நீங்க படிச்ச உங்களை ஃப்ரீயா படிப்பிச்சு விட்டுருக்க அரசாங்கம், நீங்கள் எல்லாத்தையும் செய்யும், நீங்க தான் தொழிலை தேடணும்டா, நீங்கள் எங்க தேட விடுறீங்க? நாங்கள் பிரைவேட்டுக்கு போனா பிரைவேட்டால வேலை இல்லை, உங்களுக்கு அரச வேலை வந்துடும், நீ உங்களை எடுக்க இயலாது, நியமனம் உங்களுக்கு தெரியலாதுன்னு சொல்லி பிரைவேட்லயே வேலை இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த கலைப்பிடம் தேவையில்லை, கேம்பஸ்ல கலைப்பிடம் தேவையில்லை. நாங்கள் அதுக்கு ஒரு விழிப்புணர்வை செய்வோம்.
என்ன சொன்னா விடியலேருந்து நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஆனா அவர் எங்களுக்கு ஒழுங்கான மரியாதை இல்லை. அவர் கதைச்சு கொண்டு அப்படியே எழும்பி வெளியே போறார்.
வடமாகாணத்துல வேலை இல்லைன்னு அப்ப சொல்றாங்க.
வடமாகாணத்துல வேலை இல்லையா?
நீங்க மடு வலயத்துல, மன்னார் மடு வலயத்துல 16 ஸ்கூல்ல மியூசிக் பாடம் இருக்கு. ஆனா மியூசிக் படிக்கிறதுக்கு 8 டீச்சர்ஸ் தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ரெண்டு ரெண்டு ஸ்கூல். திங்கள்லேருந்து புதன் மட்டும் ஒரு ஸ்கூல், வியாழன் வெள்ளி மட்டும் இன்னொரு ஸ்கூல். அப்படி செய்கிறாங்க. காடலில் என்னென்னு சொல்லுவாங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்குது. நாங்கள் 20ஆம் தேதி இப்படி வந்து இதில் இருந்துட்டு போவோம் தான். மன்னார்லேருந்து வாரோம் நாங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு வாரோம்.
கிளிநொச்சியிலேயும் இருக்குது. கிளிநொச்சியிலாம் ட்ராமாவுக்கு ரெண்டு, எனக்கு தெரிஞ்ச சார் ரெண்டு.
இல்லை, நிறைய பாடத்துக்கு இல்லை டீச்சர்ஸ், நிறைய பாடத்துக்கு இல்லை.
டீச்சர்ஸ் இல்லாம இருக்குது. அதுல எங்களுக்கு வேலையை தரலாம் தானே. இவர் இந்தியால வேலை இல்லைன்றது சொல்றது
அப்படியே ஒரு டீச்சர் மாதிரி சேலரி கொடுத்து ஒரு சேலரியில ரெண்டு ஸ்கூல் படிப்பிக்கிறதுக்கு, எங்களுக்கு சேலரி தந்து படிப்பிக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன?
ஆளுநர் ஊழல் செய்துதான் அப்படி வேலை இல்லைன்னு சொல்லல.
எங்களுக்கு வேலை வந்து
இவ்வளவு வேலை இல்லை, வேக்கன் இருக்குது. ஸ்கூல்ல அறிஞ்சு பார்த்தா வேக்கன் இருக்குது. பொய் சொல்றாரு. இப்ப 500 வேக்கன் தான் இருக்குன்றது பொய். அது படு பொய்.
அப்படி இருக்கிறதுக்கு ஏன் சார் நாங்க வெளியே வந்து வீட்டை போயிருக்கலாமே சார், வீட்டை இருந்து கதைக்கலாமே சார்.
இந்த நின்று பிரயோசனம்
நாங்க இருக்கோம் சார். சரி சார், இப்ப எங்களை கொண்டு வந்து அடைச்சாலும் பரவாயில்ல சார். எங்களுக்கு இப்ப இது நாங்கள் வெளியே வர்றதுக்கு கூட எங்களுக்கு காசு இல்லை. விளங்கும். நீங்க எங்களை அடைச்சா கூட கோயிலை வச்சு வெளியே வர்றதுக்கு காசு இல்லை. பிரச்சனை இல்லை. நீங்க வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு இல்லை. எங்களுக்கு சாப்பாடு தான் அரசாங்கம் சாப்பாடு இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே சாப்பிடுவோம் சார்.
சொல்ல விளங்கல.
அடியில வாங்கினா ஆளுநர் அங்க ஜனாதிபதிக்கு அது தெரியாது.
அவனே சொல்றான், அவனை பக்கத்துல.